வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் சீலையம்பட்டி முருகன் அவங்களுடைய சம்மங்கி பூந்தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அண்ணன் என்ன என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் வாங்க.
இப்போ நம்ம ஊர் எந்த ஊர்ண்ணே இது?
இது வந்து தேனி மாவட்டம் சீலையம்பட்டி.
சரி சரி. இப்போ வந்து நீங்கள் வந்து சம்மங்கி போட்டிருக்கீங்க. இது வந்து எப்படி நீங்கள் மொத மொத நட்டுறதுலேருந்து அறுவடை பண்ணி சந்தைப்படுத்துதல் வரைக்கும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கிழங்கு வகையை சேர்ந்தது.
சரி சரி.
கிழங்கு வந்து ஊண்டி வச்சா விதை இல்லை, விதை இல்லை, கிழங்கு வகையை சேர்ந்தது.
ம்.
கிழங்கு வந்து ஆமாம், கிழங்கு வகை, விதை இல்லை,
அப்போ நீங்கள் நட்டுறது வந்து கிழங்கா தான் நட்டணும். ஆ, விதை கிடையாது. விதையோ கம்பு தட்டையோ கிடையாது.
இல்லை.
கிழங்கா தான் ஊனி சம்மங்கி கிழ இது வரும்.
ஆமாம், அதில் வந்து பாலை அடித்து இந்த மாதிரி வந்துடும்.
ஆ ஆ ஆ.
இது எத்தனை மாதம்னா ஒரு ஆறு மாதம். ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம்
ம். ஓ, ஈல்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ, ஆறு மாதம் வரைக்கும் ஈல்டு வராது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு வருஷத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஈல்டு.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆறு வருஷம் வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ஆ.
அதோட ஆமாம், அதோட ஏஜ் வந்து குறைஞ்சிரும்.
ஈல்டு குறைஞ்சிரும். ஆ. இது எவ்வளோ இடம் போட்டிருக்கீங்க மொத்தம்?
இது ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர் போட்டிருக்கீங்க. ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிழங்கு?
ம் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்றரை டன்னு,
ஒன்றரை டன்னு.
ஆயிரத்தி ஐநூறு கிலோ.
ஒரு இவ்வளோ கேப்பு விடணுமா? அது எப்படி?
ஆமாம், கேப் விடணும். அதாவது முக்கால் அடி கேப் விடணும். முக்கால் அடி ஒரு கிழங்குக்கு வந்து
ஆ ஆ.
பேடு இருக்குல்ல சார்,
எப்படி
பேடு உங்களுக்கு தெரியும்.
பேடுக்கு வந்து என்ன மூணு கிழங்கு நடுவாங்க சார்.
ஒரு பேடுன்னா இந்த வரப்பு வரப்பு.
இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல,
ஆமாம், ஒரு மூணு அடி, மூணு மூணு அடி
ஆ
இது ஒரு பேடு.
பேடு,
ஆ
ஒன்று ரெண்டு மூணு
ஆ
மூணு கிழங்கு நடுவாங்க.
மூணு அடி மூணு அடி வந்து பேடு போட்டு அந்த இதில் வரிசையாக கிழங்கு நட்டு வந்துடும்.
ஆ. ம் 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 ம்
இதுலேயும் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி களை வரும்,
ம்
களை வரும். அந்த கேப் இருக்குல்ல, அந்த களை வரும்.
ம் ம். களை வெட்டுருவீங்களா இல்லை இப்போ மருந்து அடிப்பீங்களா எப்படி?
ஆமாம், களை வெட்டிடுவோம், ஆள் கூப்பிட்டு வெட்டிடுவோம்.
ஆ ஆ. இப்போ நீங்கள் ஸ்பின் ஸ்பின்லர் போட்டிருக்கீங்க. தண்ணி பாய்ச்சறது நல்லதா, இப்படி இப்படி இது பண்ணுறது நல்லதா?
இது ஸ்ப்ரிங்க்லர் போடுறது தான் நல்லது.
நல்லது. எதனால்?
இந்த பூவுக்கு வந்து ஸ்ப்ரிங்க்லர் தான் போடணும்.
ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா, ம மழை பெய்கிற மாதிரி பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த பூ வந்து முனியில் வந்து இந்த முனியில் வந்து செவட்டை இருக்கும்.
ஆ. ம் ம் ம். இந்த செவட்டை வந்து மழை தண்ணி மேலே விழுந்துச்சுன்னா இந்த செவட்டை வராது.
இந்த பூ வராது,
ஆ, அதனால் நீங்கள் வந்து ஆ
சிவட்டை சார், சிவப்பாக வரும் இந்த
இது வராது.
ஆ ஆ ஆ
முனியில்.
அதான் சிவப்பு.
ஆ ஆ.
சிவப்பு வந்தால் மார்க்கெட்டில் நமக்கு வந்து ஒன்றும் அடுத்து
விலை கம்மியாக போகுங்கிறதுனால. ஆ
விலை கம்மியாக போகும்னு இல்லை,
நம்மளை என்ன வாங்க மாட்டாங்க,
ஆ.
அந்த மாலைக்கு வந்து அந்த இது தெரியாது.
ஓ, சரி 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 சரி.
நல்லா இருக்காது.
மாலைக்கு வந்து அங்கே புள்ளி புள்ளியாக இருக்கும்.
வெள்ளையாக எடுத்து காட்டாதுங்கிறனால சிவப்பாக இருந்தால் அது ஒரு இதாக இருக்கிறதுனால.
ஆ, இது படுறதுனால கொஞ்சம் அந்த பூவோட
ஆ. இப்போ இப்போ சம்மங்கி பூ போடுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் தண்ணி முறைக்கு பாய்ச்சணுமா, இல்லை தண்ணி மட்டும்?
ஆமாம், இப்படி தான் போடணும், இப்படி தான் பாய்ச்சணும், இப்படி தான்
ஆ, இப்படி தான் போடணும்.
தர
பாய்ச்சணும்.
ஆ ஆ.
ஓசும் என்ன போடுறாங்க, தர ஓசு போட்டாலும் என்ன ஸ்ப்ரிங்க்லர் போடணும்.
இது இது கீழேயும் போடுவாங்க.
ஸ்ப்ரிங்க்லர் கண்டிப்பான முறையில் போட்டாகணும்.
ஆமாம், இல்லைன்னா அந்த பூவோட வரப்பு தன்மை இருக்காது.
ம்.
இருக்காது.
நச, அதாவது நச நசன்னு இருக்கும்.
ஆ ஆ
தண்ணி பாஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப இந்த மாதிரி தண்ணி ஓட்டி விட்டோம்னா பூவை பிடிச்சோம்னா நம்ம கடலையை உடச்ச மாதிரி நெரு நெருன்னு இருக்கும், நைஸாக இருக்கும்.
ம் ம் நெரு நெருன்னு இருக்கும். இதுனா நைஸாக இந்த சாஃப்டாக இருக்கும்.
ம்
இப்போ ஒரு ஏக்கர் போட்டிருக்கீங்க, ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த ஈல்டு வந்திருக்கு. இப்போ எத்தனை ஈல்டு எடுத்துருக்கு? எப்போ போட்டீங்க?
இது போட்டு மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆகுது.
இது நாலாவது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு.
நாலாவது வருஷம். ஒரு வருஷத்துக்குன்னா எத்தனை தடவை ஈல்டு எடுக்கலாம்?
ரெகுலராகவே எடுத்துக்கிட்டு இருக்கலாம்.
Daily sir, daily
ரெகுலரானா எத்தனை டெய்லியுமே எடுக்கலாமா?
ம்
டெய்லி
ஆ
ரெகுலராக எடுக்கலாம். ரெகுலராக வந்து இந்த மூணு மாதத்துலேருந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ மூணு மாதத்துல வந்து ஆமாம்
ஆ நடுவு பண்ணி மூணு மாதத்துல கொஞ்சம் கொஞ்சம். ஆ
ஐம்பது ஐம்பது கிராமில் இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடுங்க சார்.
ம் ம் ம்
அப்படியே கூடி நூறு கிலோ
ஒரு கிலோ ரெண்டு கிலோ
ம்
முந்நூறு கிலோ
அப்படி வந்து எடுக்கலாம்.
டெய்லியுமே எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
டெய்லி எடுக்கணும்.
ஆ
ரெகுலராக எடுக்கலாம்.
நைட்டு வரணும்.
ஐம்பது.
நைட்டா? நைட்டு தான் எடுப்பீங்களா?
நைட்டு தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும்.
ஆமாம், ஒரு மணி ரெண்டு மணிக்கு வருவாங்க.
அவங்க
ஓ, அதிகாலையில்.
ஆமாம், ஒரு மணி ரெண்டு மணிக்கு வருவாங்க.
அது எதனால் அப்படி? பகல் டயத்தில் எடுக்கக்கூடாதா? ஒரு மணிக்கு தான் எடுக்கணுமா என்ன?
இது அங்கே காலையில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் தான் வந்து அவங்க அஞ்சு மணிக்கு வியாபாரி வாங்கிட்டு போய் ஆறு மணிக்கு மாலை கட்டி ம்
ஓ, அதனால் நீங்கள் வந்து ஒரு மணிக்கு நீங்கள் வந்து இதை எடுக்கிற மாதிரி இருக்குது. இதுவே நீங்கள் முத நாள் சாயந்தரமே எடுத்து வைக்கலாம்ல?
அது என்ன காயாக இருக்குங்க சார்.
பூ இதாயிரும்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த இருக்குல்ல,
ஓ வந்து ஆ
இப்போ எடுத்து காலைல மலர்ந்துடும்.
இந்த இருக்குல்ல சார், இது வந்து இப்போ வந்து காய்.
ஆ ஆ சரி சரி.
இப்போ நம்ம ஒரு மூணு மணிக்கு வந்து பார்த்தோம்னா இது ஆ ஆமாம், ஆ நல்லா பூவாக இருக்கும்.
அதிகாலையில் அதிகாலையில் மூணு மணிக்கு பார்த்தா நல்ல பூவாக இருக்கும். ஓ, அந்த ஒரு ஆறு ஏழு மணி நேரம் டிஸ்டன்ஸ்லேயே அவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
ஆ ஆமாம், ஆ
அப்போ இந்த ஒரு பூவுக்கு வந்து இப்படி ஒரு இது இருக்குது என்ன,
ஆ
ம் மற்ற
மற்ற எந்த பூவுக்கும் அப்படி கிடையாதுல்ல?
மற்றதுக்கெலாம் கிடையாது.
ஆ காலையில் நார்மலாக எடுத்துக்கிடலாம்,
மல்லிகைப்பூவுக்கெலாம் வந்து நான் கா என்ன விடிஞ்ச பிறகு தான் போவாங்க.
விடிஞ்சதுக்கப்புறம் அது வெயில் பட்டால் தான் வெள்ளையாகும்.
வெயில் பட்டால் தான் இதாக இருக்கும்.
இது அப்படி இல்லை.
ஆ அப்போ நீங்கள் வந்து ஒரு மணிக்கே வந்து நீங்கள் வந்து இதை எடுத்து ஆகணும்.
ஒரு மணிக்கு வந்து எடுக்கணும்.
ம் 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 எப்படி நான் இருட்டுக்குள்ளே எப்படி லைட்டு எல்லாம் செட் பண்ணியிருக்கீங்களா?
அஞ்சு மணிக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும். ஆறு மணிக்கு வந்து வாங்குவாங்க.
எப்படி இல்லை நீங்கள் இருட்டுக்குள்ளே நெத்தி லைட் வச்சுட்டு வருகிறது?
நெத்தி லைட்டு
என்ன கொஞ்சம் இந்த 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 இருக்குல்ல, இந்த அதையும் கூட என்ன
ம்
ஷூவை மாட்டிக்கிட்டு நெத்தி லைட் போட்டுக்கிறோம்.
என்ன இருக்கணும் பூ மட்டும். ஏன்னா
ஓ, ஷூ நீங்கள் எதுவும் பூச்சி ஓட்ட எதுவும் பண்ணிடக்கூடாது.
ம்
போடாதான்.
ஆ, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளே இருக்குங்களா?
ஆ
இருக்கும்ல.
அதனால் அந்த ஷூவா?
ஆ
ம்
சரி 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 சரி.
ஷூ போட்டு தான் இருப்பாங்க. எல்லா ஊர்லேயுமே இப்படி தான் இருக்குது.
ஆ ஆ
இப்போ என்ன இது உங்கள் ஊர் பக்கத்தில் அங்கே என்ன ராஜபாளையத்துலலாம் என்ன போட்டாங்களே, இங்கேருந்து என்ன கிழங்கு வந்துச்சு,
மதுரையிலலாம்
ஆமாம் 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 ஆமாம்.
ராஜபாளையத்தில் என்ன போட்டிருக்காங்க.
விருதுநகரில்
ஆ
போட்டுருவாங்க. எங்கள் ஊரில் போயிடுச்சு. இங்கே எங்கள் ஊர் எங்கள் ஊருக்காரங்க தான் அங்கே போட்டுருக்காங்க.
ம் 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 இங்கேருந்து வந்து அங்கே இருக்கிறவங்க.
ஆ அங்கே
ஆ ஒரு ஏக்கருக்கு வந்து எத்தனை ஸ்பின்லர் தேவைப்படும்?
நூற்றம்பது ஸ்கூலில் விதை தேவைப்படும்.
நூற்றம்பது ஸ்பின்லர் தேவைப்படும். இப்போ ஸ்பின்லருக்குன்னு தனியாக நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்களா இல்லை எப்படி இது மானியத்தில் எதுவும் தர்றாங்களா?
நம்ம தான் செலவு பண்ணணும்.
நம்ம தான் செலவு பண்ணணும். ஏக்கருக்குன்னா இது எவ்வளோ செலவாகுது?
ஏக்கருக்கு வந்து எண்பதாயிரரூவா வரை செலவாகும்.
இந்த ஸ்பின்லருக்கு வந்து எண்பதாயிரம் செலவாகுது.
ஸ்ப்ரிங்க்லரில் பைப்பு, அந்த ஓஸு, அந்த ஸ்ப்ரிங்க்லரு எல்லாம் சேர்த்து எண்பதாயிரரூவா.
பைப்பு எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து. ஆ ஆ ஆ இதை போட்டோம்னா நான் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு இந்த இதே சரியாக போதுமானது.
பத்து வருஷத்துக்கு கூட இது இருக்கும்.
ஆ ஆனால் பூ வந்து இதாயிருங்களா?
ம்
ஆ ஆ
மானியம் தர்றாங்க சார். மானியம் தர்றாங்கடா சின்ன ஓசு.
ஆ ஆ
அந்த முன்னாடி என்ன போட்டிருந்தோம்ல, அதுக்கு என்ன என்ன எத்தனை சொன்னீங்க?
ஆ ஆமாம். அந்த அந்த கருப்பு கலர் இந்த மாதிரியா?
இல்லை இல்லை, இது என்ன பெருசுல, இது
ஆ, அது வந்து
ஆ ஆ ஆ
என்ன பதினாயிரம் எம்எம்ல சின்ன ஓசு என்ன கொடுத்தாங்க. இது என்ன தர மாட்டாங்க.
ம் ம். இந்த சுற்றுறது வந்து தர மாட்டாங்க.
ஸ்ப்ரிங்க்லர் போடுறோம்
ஆ தர மாட்டாங்க.
ஆ.
நம்ம தான் போட்டுக்கணும்.
இல்லை, இதில் எப்படிண்ணா லாபம் இருக்குமாண்ணே?
இதில்.
ஆ
ஆ, அதாவது இந்த திருவிழா டைமில், முகூர்த்த டைம் இருக்குல்ல.
இன்றைக்கெல்லாம் முகூர்த்த நாள்.
ம்.
இன்றைக்கி எவ்வளோ போச்சு கிலோ?
இன்றைக்கி நூற்றம்பது ரூபா கிலோ கணக்கு.
கிலோ கணக்கா எடை கணக்காண்ணே? கிலோ கணக்கு. கிலோ வந்து என்ன ரேட்டு நார்மலானா?
கிலோ நார்மல் வந்து இந்த முகூர்த்தமே இல்லாத சமயம்.
சார் பத்து ரூபாய்க்கு விற்றாலும் விற்றுது, ஐநூறுரூவாய்க்கு விற்றாலும் விற்றுது.
ஆ. பத்து ரூபாய்க்குமே விற்றுருக்கா?
என்ன
ம்.
ஆ.
விற்றுருக்கு. கீழேயும் என்ன கொட்டியிருக்கேன்.
போட்டிருக்கீங்க.
ஆ,
அது எப்படின்டா
எப்படி நீங்கள் சொந்த ஆளாக பறிக்கிறதா இல்லை ஆள் வச்சு பறிக்கிறதா?
சம்பளத்துக்கு ஆள் கொடுக்கணும்.
சம்பளத்துக்கு.
கம்மியாக போட்டிருக்காங்களே, அதாவது அரை குழி ஒரு குழி இந்த மாதிரி போட்டிருக்காங்களே, அவங்க வீட்டாளே எடுப்பாங்க.
ஆ ஆ.
நிறையா போட்டிருக்கவங்க வந்து ஆள் கூப்பிட்டு எடுப்பாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த டயத்துக்குள்ளே கொண்டு போகணும்ல, அதுக்காக.
இப்போ ஒரு மணிக்கு வந்து உங்களுக்கு ஆள் எப்படி?
ரெகுலராகவே வந்துடுவாங்க, ஆள் எடுத்துருவாங்க.
ஆ. அதுக்கு ரெகுலராக அதுக்குன்னு ஆள் இருக்காங்க.
ம், எடுக்கிறோங்க.
அவங்களுக்கு சம்பளம் எப்படிண்ணே
சம்பளம் இரநூறுவா.
ஒரு நாளைக்கு?
இப்போ ஒரு மணிக்கு வராங்க, ஒரு ஏக்கர் எடுத்து முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓ, அந்த அஞ்சு மணி அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க.
ஆறு மணிக்கு கொண்டு வந்துடுவாங்க.
நாலு பேர் வருவாங்க ஒரு ஏக்கருக்கு.
நாலு பேர் வருவாங்க. ஆ. ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு சம்பளம், குத்தகைக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஆளுக்கு இவ்வளோ சம்பளம்னு.
ம்.
வார வாரம் அவங்களுக்கு என்ன கணக்கு வச்சு வச்சுருக்காங்க.
ஆ.
ஆமாங்க.
ஆ நல்லா முடிஞ்சுச்சு.
சரி, நம்ம பேர் என்னண்ணே?
என் பேர் என்ன ரமேஷ்.
ரமேஷ். ஊர்?
நான் சீலையம்பட்டி.
ஓகே சார், நான் மிக்க நன்றி.
ம், வாங்க.